இறைவனோடு ஒரு உறவு நிலையில் இருக்கிறீர்களோ அந்த அளவிற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை மிக தெளிவாக இறைவன் காட்டுவார். அது மாத்திரமல்ல, கரம் பிடித்து உங்களை நடத்துவார். நீங்கள் எப்பொழுது இறைவனோடு அந்த தொடர்பு நிலையில் இருக்கிறீர்களோ, குறிப்பாக 3 மணியிலிருந்து 4 மணி இரவிலே அப்பொழுது வர அந்த கனவுகள் எல்லாமே உங்களுக்கு ஒரு ஞான உதய கனவாக இருக்கும். அதில் அடையாளமாக சில காரியங்கள் காட்டப்படும். அந்த அடையாளத்தை நீங்கள் நினைவாக மாற்றிவிட்டால் அதுவே உங்களை உயர்த்தும், உங்களது வாழ்க்கையை கண்டிப்பாக உயர்த்தும். உங்களுக்கு இருக்கும் எல்லா பிரச்சனைகளுக்கும் அது தீர்வாக மாறும். அது மாத்திரமல்ல, உங்களை பிறரை வழிநடத்தும் ஞானியாகவும் மாற்றும். புனித பிரான்சிஸ் அசிசியார் 4வது வரைக்கும் தான் படிச்சிருக்கார். ஆனால் அவருடைய கருத்துக்களை பற்றி ஆராய்ச்சி செய்து டாக்டர் பட்டம் வாங்கியவர்கள் 1000 பேருக்கு மேல இன்றைக்கு வரைக்கும். நீங்க பார்த்துருக்கிறீங்களா? சில பெரியவர்கள் இருப்பாங்க கிராமத்துல, சில பேரெல்லாம் படிக்காதவங்க, சரியா படிச்சிருக்கவே மாட்டாங்க. ஆனால் அவர்களுக்கு பயங்கரமான ஞானம் ஒன்று இருக்கும். பிறரை வழி நடத்துவதில் ரொம்ப அருமையாக செய்வார்கள். நமக்கெல்லாம் தோணும், இது எங்கிருந்து வருது? அவர்கள் இரவிலே தூங்கும் பொழுது இறைவன் அது ஞான ஒளியாக, ஞான உதயமாக அவர் கொடுக்கிறார். பகலிலே எந்த நேரத்தில் தேவையோ அவர்கள் இறைவனோடு தொடர்பு கொண்டிருக்கும் பொழுது கண்டிப்பாக குறிப்பிட்ட நேரத்திலே அவர்களுக்கு அது உறுதுணையாக வந்து அவர்களை காப்பாற்றும், அவர்களை உயர்த்தும்.